رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய கைத்தடியை கீழே போட்டதும் அது எதுவாக மாறியது? இதுக்கான ஆன்சர் பாம்பு. நமக்கு நடக்கும் ஒவ்வொரு காரியங்களும் அல்லாஹ்வின் நாட்டப்படிதான் நடக்கின்றன. நல்லது கெட்டது என இரண்டும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருபவை. நாம் இங்கு நடக்கும் நடவடிக்கையை பொறுத்து நம் வாழ்க்கை மாறும். மறுமையிலும் கூலி கொடுக்கப்படும். இந்த உலகில் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வின் பொருத்தத்தை நேசத்தை பெற்றுவிட்டால் இந்த உலகிலும் நம் வாழ்க்கை நன்றாக இருக்கும், மறுமையிலும் சிறப்பாக இருக்கும். தொழுது குர்ஆன் ஓதி திக்ருகள் எடுத்து அவனை நெருங்க முயற்சி செய்ய வேண்டும். இப்படி செய்தும் நிச்சயம் சோதனைகள் வரும். பல விதங்களில் சோதனைகள் வரும். ஷைத்தான், மனிதர்கள் என அனைத்தின் மூலமாக நமக்கு தீங்குகள் வரும். இவற்றிலிருந்து நம்மை பாதுகாக்கும் கவசமாக நம் துவாக்கள் இருக்கும். தினமும் சரியான துவாக்களை ஓதி அல்லாஹ்விடம் உதவி தேடும் போது அனைத்து கஷ்டங்களிலிருந்தும் தப்பிக்கலாம். இதற்காக பெரிதாக மெனக்கெட தேவையில்லை. நம் கையில் இருக்கும் துவாக்கள் மூலமாக அதை சாதிக்கலாம். குர்ஆனில் ஒரு 3 சூறாக்கள் இருக்கு. கடைசி 3 சூறாக்கள் சூரா இஹ்லாஸ், சூரா ஃபலக், சூரா நாஸ். இதை தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. சின்ன பசங்களுக்கு கூட மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கும். இப்படி தெரிஞ்ச சூறாவை நாம் தினமும் சரியான நேரத்தில் ஓதினால் நம் ஒட்டுமொத்த கஷ்டங்களுக்கும் ஒரு முடிவு கிடைக்கும். மனிதர்களால் ஏற்படும் பொறாமை பார்வை, கண் திருஷ்டி, சூனியம் இவை நம் வாழ்க்கையையே அழித்துவிடும். இறைவன் நமக்கு பல அருட்கொடைகளை தந்தாலும் அது நிலைத்திருக்க, அவற்றை நிம்மதியாக அனுபவிக்க இவைகள் விடாது. இந்த சூறாக்களை தொடர்ந்து ஓதி வந்தால் நல்ல பரக்கத்தான சந்தோஷமான ஒரு சூழ்நிலை உருவாகும். அனைத்து முசீபத்துகளிலிருந்தும் பாதுகாக்கும் சூறாக்கள் இவை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 3 சூறாக்களை ஒரு நாளைக்கு ஒரு முறை, 2 முறை அல்ல, பல தடவை ஓதி வந்துள்ளார்கள். காலை மாலை 3 முறை என ஓதுவார்கள். இரவு தூங்கும் முன் 3 முறை ஓதி கைகளில் ஊதி அதை உடல் முழுக்க தடவி வந்துள்ளார்கள். உடம்பில் வலி, காய்ச்சல் ஏற்பட்டால் இந்த சூறாக்களை ஓதி வந்துள்ளார்கள். ஒரு நோய் நிவாரணியாக, பாதுகாக்கும் கவசமாக, முசீபத்தை விரட்டும் அதிர்ஷ்ட வசனங்களாக இவை உள்ளன. இன்று முதல் இந்த 3 சூறாக்களை ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் மாறும். ஆரம்பிக்கும் விதமாக இப்போதே ஓத ஆரம்பிக்கலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. வாங்க ஓத ஆரம்பிக்கலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹுஸ் ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹுஸ் ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹுஸ் ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வமின் ஷர்ரி காசிகின் இஸா வகப் வமின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உகத் வமின் ஷர்ரி ஹாசிதின் இஸா ஹஸத். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வமின் ஷர்ரி காசிகின் இஸா வகப் வமின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உகத் வமின் ஷர்ரி ஹாசிதின் இஸா ஹஸத். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வமின் ஷர்ரி காசிகின் இஸா வகப் வமின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உகத் வமின் ஷர்ரி ஹாசிதின் இஸா ஹஸத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லஸீ யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லஸீ யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லஸீ யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ். எளிதான சூறாக்கள், ஒட்டுமொத்த ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் நம் வீட்டிற்கு கொண்டு வரும் சூறாக்கள். இதை ஓத ஆரம்பித்தாலே உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது என நினைத்து கொள்ளுங்கள். இது போன்ற நல்ல அமல்களை அதிகம் செய்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம்.
நம்ல் என்றால் என்ன? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.